Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜ் ப்ளஸ் psychology சேர்த்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் questions பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வானம் பார்த்த பூமி என்பது என்னன்னு கேட்குறாங்க. ஸோ நன்செய் நிலம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது செய்யக்கூடிய நிலம், அதாவது நல்லதுதான் விளையும். ஸோ நல்லா த தண்ணி இருந்தாலும் நல்லதாக வந்து கொடுக்கும், நல்லது அதாவது நல்ல பயிர் வகைகள்லாம் கொடுக்கும். ஆனால் வானம் பார்த்த பூமின்றது வந்து காயா காஞ்சு போன ஒரு நிலம். ஸோ தண்ணி பார்த்து ரொம்ப நாள் ஆன ஒரு நிலம் அப்படின்னா அது எந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா புன்சை. ஸோ இதுவும் தான் இதுதான் எதுக்குமே பயன்படாத நிலமா இருக்கும். ஸோ அப்போ வானம் பார்த்த பூமி என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா புன்சை நிலம். ஓகேங்களா? சரி, அடுத்த கேள்வி, நெடுங்கடல் இதனுடைய இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. ஸோ இலக்கண குறிப்பு நமக்கு பெரும்பாலும் கேட்பாங்க. ஸோ நெடுங்கடல்ன்றது எப்படி எழுதுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நெடுமை பிளஸ் கலர்னு எழுதியிருப்பாங்க. ஸோ my அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இந்த மாதிரி மையின் புணர்ந்தாலே நமக்கு அங்கே இலக்கண குறிப்பு என்னதான் வரும்னு பார்த்தீங்கன்னா பண்புத்தொகை தான். ஸோ மையின் வந்துச்சுனாலே என்ன வரும்? பண்புத்தொகை. ஸோ ஆன்சர் வந்து பண்புத்தொகை. அடுத்தது, which among the following is emphasizing adjective? அட்ஜெக்டிவ்னாலே என்ன? ஸோ நமக்கு கிராமர்ல ரெண்டு இருக்கு, ஒன்று அட்ஜெக்டிவ், இன்னொன்று அட்வர்ப். ஓகேங்களா? அட்வர்ப் அப்படின்னாலே வர்புக்கு மேலும் பெருமை சேர்ப்பது வந்து அட்வர்ப், நவுனுக்கு மேலும் பெருமை சேர்ப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா அட்ஜெக்டிவ். அதாவது நவுன்னா ராதா, ராதான்றது ஒரு பேர், அதுதான் நவுனு. அந்த நவுனுக்கு மேலும் எதனா பெருமை சேர்ப்பது பியூட்டிஃபுல் ராதா. அப்போ பியூட்டிஃபுல்ன்றது என்னது? அட்ஜெக்டிவ்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ எம்பசைசிங் அட்ஜெக்டிவ்னாலே நவுனுக்கு பெருமை சேர்த்தால் அட்ஜெக்டிவ், வேர்புக்கே பெருமை சேர்த்தா அது என்ன? அட்வர்ப். ஸோ இப்போ இதுல வந்து எது வந்து எம்பசைசிங் அட்ஜெக்டிவ்னு கேட்டிருக்கான். வாட்டும் சரி, வாட்லாம் வந்து கொஷின் சென்டென்ஸ், அப்போ அது வர வாய்ப்பு இல்லை. எவ்ரின்றதும் அட்ஜெக்டிவ் கிடையாது. எய்தர்ன்றது நம்ம யூஸ் பண்ற கன்ஜெக்ஷன் வேர்ட், ஸோ அதுவும் அட்ஜெக்டிவ் கிடையாது. ஓன் அதுதான் வந்து எம்பசைசிங் அட்ஜெக்டிவ் ஆகும். ஓகேங்களா? அடுத்தது fourth question, crow and dove are birds அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ காகமும் சரி புறா, டவ்னா புறா, ஸோ ரெண்டுமே பறவைகள்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, இது ஒரு ஸ்டேட்மெண்ட். இந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து இதுல இருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட், ஆன்சர் ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் எது வந்து தவறு அல்ல எது வந்து ட்ரூன்னு கேட்டிருக்கான். இப்போ பாருங்க, crow is a bird. Okay, crow is a bird அப்படின்றத நான் டிக் பண்ணிட்டேன்னா அப்போ டவ் பேர்டு இல்லைன்ற மாதிரி கணக்காயிடும். ஓகேங்களா? ஏன்னா இந்த ரெண்டுத்தை வச்சு நம்ம ஈஸியாக சொல்லணும். ஓகேங்களா? அடுத்தது டவ் is a பேர்டுன்றதை கிளிக் பண்ணிட்டேன்னா க்ரோ பேர்டு இல்லைன்ற மாதிரி ஆயிடும். ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷனுமே வர வாய்ப்பே இல்லை. ஓகேங்களா? அடுத்தது some dove are and crow are பேர்ட்ஸ்னா சில புறாக்கள் அண்ட் சில காகங்கள் மட்டும் பறவைகள்னு சொல்ற மாதிரி வரும். அதுவும் தவறான ஒரு விஷயம் தான். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் இதுதான், both crow and dove are birds, ரெண்டுமே பறவைகள் தான் சேரும். So answer option D. அடுத்தது கலோரி என்பது எதனுடைய அலகாகும்? இது ஒரு முக்கியமான கொஸ்டின் கேட்பாங்க. கலோரி என்பது எதனுடைய அலகாகும்னா வெப்பம். வெப்பத்தின் அலகு தான் என்ன? கலோரி ஆகும். ஓகேங்களா? அடுத்தது நீரின் தன்வெப்ப ஏற்பு திறன், இதுவும் முக்கியமான கொஸ்டின். நீரின் தன்வெப்ப ஏற்பு திறன் டைரக்ட் கொஸ்டின். ஸோ ஆன்சர் வந்து four point two into joule kilogram inverse kilo inverse. ஓகேங்களா? அடுத்தது இந்தியாவில் மாறு மின்னோட்டத்தின் அதிர்வெண். மாறு மின்னோட்டத்தின் அதிர்வெண்ணாலே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வன்சி.
வீட்டுக்கு வரக்கூடிய கரண்ட்டினுடைய ஃப்ரீக்வன்சி என்னன்னு கேட்டிருக்கான். ஸோ நம்ம வீட்டுக்கு எவ்வளோ வோல்டேஜ் வருது? இரநூத்தி முப்பது வோல்ட்ஸ் வருது. எவ்வளோ ஆம்ஸில் கரண்ட் வருதுன்னா ஃபைவ் ஆம்ஸில் கரண்ட் வருது. ஸோ அது எவ்வளோ ஹெர்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா fifty hertz supply. So answer வந்து ஃபிஃப்டி ஹெர்ட்ஸ். ஓகேங்களா? சரி, அடுத்தது எயித்து கொஷின், பின்வருவனவற்றுள் எது மின்னாற்றலை இயந்திர ஆற்றலாக மாற்றுகிறது? ஸோ மின்னாற்றல்ன்றது எலக்ட்ரிக்கல் எனர்ஜி. ஸோ இந்த எலக்ட்ரிக்கல் எனர்ஜியை வந்து என்னவா மாற்றணும்னு சொல்லியிருக்கான்? மெக்கானிக்கல் எனர்ஜியாக மாற்றணும்னு சொல்லியிருக்கான். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், எலக்ட்ரிக்கல் எனர்ஜியை மெக்கானிக்கல் எனர்ஜியாக மாற்றக்கூடிய ஒரு இது டிவைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா motor. So mechanical energy electrical எனர்ஜியாக மாற்றணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மின்னியற்றி தான். ஸோ மின்னியற்றினா ஜென்ரேட்டர். ஸோ இதுக்கு ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா மோட்டார் தான். மோட்டார் தான் சுவிட்ச் போடுவீங்க, சுவிட்ச் போட்டால் கரண்ட் வரும், அந்த கரண்ட்லேருந்து ஒரு மோட்டார் ஓடும். அப்போ எலக்ட்ரிக்கல் எனர்ஜியை வந்து ஒரு மோட்டாரை ஓட வைக்கிறது ஒரு மெக்கானிக்கல் எனர்ஜி. ஸோ அப்போ மின் மோட்டார் தான் வந்து என்ன பண்ணுது? Electrical energy is converted into mechanical energy. So ninth question, கீழ்கண்ட எவற்றில் மின்மாற்றி வேலை செய்கிறது? மின்மாற்றின்றது டிரான்ஸ்ஃபார்மர். ஓகேங்களா? டிரான்ஸ்ஃபார்மர் எதுல வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் ஏசியில் மட்டும்தான் வேலை செய்யும். ஸோ ஆன்சர் ஏசி. ஏசினா ஆல்டர்னேட்டிங் கரண்ட். ஓகேங்களா? டிசினா டைரக்ட் கரண்ட். ஸோ ஆல்டர்னேட்டிங் கரண்ட்ல தான் வேலை செய்யும். ஒரு டிரான்ஸ்ஃபார்மர்ல வேலை ஒரு பிரின்சிபல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெப் அப் ஸ்டெப் டவுன் ரெண்டு இருக்கும். ஸோ இங்கே கொடுக்குற கரண்ட்டை இங்கே என்ன பண்ணும்? ஒன்று ஏற்றி தரும், இல்லை ஏற்றி தரும். நம்ம எப்பவுமே இரநூத்தி முப்பது வோல்ட் கொடுக்க போகிறோம். த்ரீ ஃபேஸ் சப்ளைல இருக்கிறதுல இங்கே ஃபோர் ஃபார்ட்டி வோல்ட்டாக உற்பத்தி பண்ணி தருவோம். இல்லை டூ தேர்ட்டி வோல்ட்டை கொடுத்து இங்கே வீட்டுக்கு தேவையான மாதிரி டுவெல் வோல்ட் அப்படி சப்ளை. நீங்கள் வந்து ஒரு சர்க்கியூட்டுக்கு எடுக்கிறீங்கன்னா ஒரு டுவெல் வோல்ட் எடுக்கிறீங்கன்னா அப்போ ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க, இது ரொம்ப முக்கியம் டிரான்ஸ்ஃபார்மர் டாபிக். அடுத்தது டென்த் கொஷின், காந்தப்பய அடர்த்தியின் அலகு என்ன? ஓகேங்களா? மேக்னெட்டிக் ஃபீல்டினுடைய அலகு என்னன்னு கேட்டிங்கன்னா வெபர் பை மீட்டர் ஸ்கொயர் தான் வந்து அலகு. ஓகேங்களா? Weber by metre square. Okay, அடுத்தது லெவன்த் கொஷின், இந்தியாவில் சணல் எத்தனை மாநிலங்களில் பயிரிடப்படுகிறது? சணல்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜூட். ஜூட் எத்தனை மாநிலங்களில் பயிரிடப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா செவன். ஸோ செவன் ஸ்டேட்ஸ்ல தான் என்னது ஜூட் வந்து பயிரிடப்படுது. அடுத்தது மீர்காசிம். மீர்காசிம்ன்றவர் ஒரு அரசர். அவர் வங்காள தலைநகரை கொல்கத்தாவிலிருந்து டேஷுக்கு மாற்றினார். இப்ப மேற்கு வங்காளத்தினுடைய தலைநகர் எதுன்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா தான். ஸோ அப்ப மீர்காசிம்ன்ற ஒரு அரசர் ஆட்சி புரியும் போது வங்காள தலைநகரை எதிலிருந்து எதற்கு மாற்றினார்னு பார்த்தீங்கன்னா மாங்கேர். ஸோ மாங்கேருக்கு தான் மாத்தினார். ஓகேங்களா? அடுத்தது இந்தியாவில் டேஷாம் ஆண்டு சட்டமன்றங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ இந்தியாவில் எந்த ஆண்டு வந்து சட்டமன்றங்கள்லாம் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு. ஸோ ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு தான் சட்டமன்றம்ன்றது ஒன்று இந்தியாவுக்கு புதுசாக வந்துச்சு வெள்ளக்காரன் பீரியட்ல. அடுத்தது ஃபோர்டீன்த் கொஸ்டின், கீழ்காண்டும் எந்த சமன்பாட்டின் மூலம் புவியின் நிறையை கணக்கிடலாம்? ஸோ இது வந்து ஒரு டைரக்ட் கொஸ்டின், அதுக்கப்புறமா ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டினும் கூட. எர்த் மாஸ், புவியினாலே என்ன, புவியின் நிறையினாலே எர்த்தினுடைய மாசை கணக்கிடுறது வந்து G is equal to G M R square, G M R square, அதுதாங்க ஃபார்முலா. ஓகேங்களா? இம்பார்ட்டன்ட். அடுத்தது கீழ்கண்டவற்றுள் ஜெட் விமானங்களில் எரிபொருளாக பயன்படுவது எது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டீசல். ஓகேங்களா? அடுத்தது சிக்ஸ்டீன்த் கொஸ்டின் psychology லேருந்து வந்திருக்கும். ஸோ ஒன்று ஒன்பது இருபத்தஞ்சி நாற்பத்தி ஒன்பது ஒரு கொஷின் மார்க் நூற்றி இருபத்தி ஒன்று. ஏதோ ஒரு நம்பர் விடுபட்டு இருக்கு, அந்த நம்பர் என்னன்னு கேட்குறான். பார்த்தாலே சொல்லலாம். இது வந்து பார்க்கும்போது எல்லாம் எப்படி தெரியுதுன்னா ஸ்கொயர் மதிப்பெண்கள்ல தெரியுது. இந்த ஸ்கொயர் வேல்யூஸ் தான் எழுதியிருக்கான். இது one square, three square, five square, seven square. அப்போ இங்கே என்ன ஸ்கொயர் வந்திருக்கணும்? நைன் ஸ்கொயர். Because இது லெவன் ஸ்கொயருடைய வேல்யூ. ஸோ நைன் ஸ்கொயருடைய வேல்யூ என்ன? எண்பத்தி ஒன்று. ஆன்சர் ஆப்ஷன் பி. ஓகேங்களா? ஸோ செவன்டீன்த் கொஷின், இரண்டு இலக்க எண்ணையும் மற்றும் அதனின் இடங்களை மாற்றி கிடைக்கும் எண்ணையும் கூட்டினால் அறுபத்தி ஆறு கிடைக்கப்பெறுகிறது எனில் அந்த இரண்டு இலக்க எண்களின் கூடுதல் என்ன? இங்க பாருங்க, ஏதோ ஒரு டூ டிஜிட் நம்பர் எக்ஸ் ஒய்ன்னு ஒரு டூ டிஜிட் நம்பர், அந்த நம்பரை நான் இடம் மாத்துறேன். அதாவது இங்க இருக்கிற நம்பர் இங்கேயும் இங்க இருக்கிற நம்பர் இங்கேயும் எழுதுனா என்னன்னு கிடைக்குது? ஒய் எக்ஸ்ன்னு கிடைக்குது. ஸோ இந்த ரெண்டு நம்பரையும் நான் கூட்டினா எனக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு. ஏதோ ஒரு இரண்டு இலக்க நம்பருங்க. இப்போ பதினெட்டுன்னு வச்சுக்கோங்க, மாத்தினா எண்பத்தி ஒன்று. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணாதான் எனக்கு என்ன கிடைச்சிருக்கணும்? அறுபத்தி ஆறு கிடைச்சிருக்கணும். ஆனால் இது வந்து பதினெட்டு கிடையாது. ஸோ அது நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அந்த மாதிரி மாத்தினா எனக்கு என்ன கிடைக்கணும்? அறுபத்தி ஆறு கிடைக்கணும். ஸோ அப்படி கிடைச்சிச்சுன்னா அந்த இரண்டு இலக்க எண் யூஸ் பண்றீங்க பாருங்க, அந்த ஒய் பிளஸ் எக்ஸை கூட்டினா என்ன வரும் அப்படின்னு கேட்கறான். அந்த எக்ஸ் பிளஸ் ஒய்யை கூட்டினா என்ன வரும்னு கேட்கறான். ஸோ ஒரு சிம்பிள் கணக்கு தான். முதல்ல அறுபத்தி ஆறு வரணும்னா நம்மளுக்கு நல்லா தெரியுங்க. அறுபத்தி ஆறு ரெண்டாவது வகுத்தா என்ன கிடைக்கும்? முப்பத்தி மூணு கிடைக்கும். அப்போ முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு என்ன கிடைச்சிச்சு? அறுபத்தி ஆறு. அப்போ மூணு பிளஸ் மூணு இதுதான் அந்த எக்ஸ் ஒய். ஒரு எக்ஸ் வந்து மூணு, ஒரு இன்னொரு ஒய் வந்து மூணு. ஸோ மூணு பிளஸ் மூணு என்ன? ஆறு. நீங்க முப்பத்தி மூணுக்கு மட்டும் இல்லை, வேற எந்த நம்பருக்கு செக் பண்ணாலும் அது அப்படிதான் வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இருபத்தி நாலு திருப்பி போட்டால் நாற்பத்தி ரெண்டு, இதை கூட்டினாலும் என்னதான் வருது? அறுபத்தி ஆறு தான். ரெண்டையும் நாலையும் கூட்டினாலும் என்னதான் வரும்? ஆறு தான் வரும். கரெக்டா? ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு, இதையும் நான் திருப்பி தான் போட்டிருக்கேன். இதை கூட்டினாலும் என்னதான் வருது எனக்கு? அறுபத்தி ஆறு தான். அஞ்சு பிளஸ் ஒன்று என்னதான் வருது? ஆறு தான். ஸோ எந்த பாசிபிலிட்டியில போட்டாலும் ஆறு தான் வந்து அந்த இரண்டு இலக்க எண்கள். So answer option B. கடிகாரத்தில் மணி மூன்று பத்து காலை மூன்று பத்து ஏஎம் ஆகும். காலை நான்கு ஐந்து மணியின் பொழுது நிமிடமுள் எத்தனை கோள அளவு கடந்திருக்கும் கேட்டிருக்கான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கடிகாரம் பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று இப்படிதான் இருக்கு. சின்ன முள் எப்பவுமே ஸ்லோவாக தாங்க நகரும், பெரிய முள் தான் வேக வேகமாக நகரும். ஓகேங்களா? இது எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? பெரிய முள் தான் வேக வேகமாக நகரும். இப்போ காலையில மணி எத்தனை என்ன டைம்னு சொல்றாங்கன்னா மூணு பத்துன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ மூணு பத்துனா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சின்ன முள் மூணு ஆண்டு இருக்கும், பெரிய முள் வந்து ரெண்டு ஆண்டு இருக்கும். இதுதான் மூணு பத்து. இப்போ நாலு அஞ்சுன்னு ஆகும் போது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரிஜினல் டைம் சொல்றேன், நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று. நாலு அஞ்சுன்னும் போது சின்ன முள் வந்து இங்க நாலாண்டு இருக்கணும், பெரிய முள் வந்து ஒன்னாண்டு இருக்கணும். அப்ப அதனுடைய கோண இடப்பெயர்ச்சி அளவு, அதாவது ரெண்டாண்டு இருக்கக்கூடிய முள் ஃபர்ஸ்ட் ரெண்டாண்டு மூணு பத்துன்றப்போ ரெண்டாண்டு இருக்கக்கூடிய பெரிய முள், நிமிட முள்ளுன்னு சொல்லியிருக்காங்க, நிமிட முள்னா பெரிய முள். அந்த பெரிய முள் மறுபடியும் எங்க வந்திருக்கணும்? ஒன்னாண்ட வந்திருக்கணும். ஒரு சுத்து சுத்தி ஒன்னாண்ட வந்திருக்கு நாலு பத்து அப்போ. ஸோ அது கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு நிமிஷம் டிராவல் ஆயிருக்கு. எத்தனை நிமிஷம்? ஐம்பத்தி அஞ்சு நிமிஷம் டிராவல் ஆயிருக்கு. நமக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, டிகிரியில சொல்லும் போது எப்பவுமே ஒரு மினிட்னா ஒன் மினிட்னா எத்தனை டிகிரின்னு பார்த்தீங்கன்னா ஆறு டிகிரி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஒரு நிமிஷம்னா எத்தனை டிகிரி? ஆறு டிகிரி. ஏன்னா வட்டத்தின் முழு டிகிரி எவ்வளோ? முன்னூத்தி அறுபது டிகிரி. அப்போ ஒரு நிமிஷத்துக்கு ஆறு டிகிரின்னு போட்டாதான் அறுபது நிமிஷத்துக்கு எத்தனை டிகிரி வரும்? அறுபது நிமிஷத்துக்கு முன்னூத்தி அறுபது டிகிரி வரும். புரியுதுங்களா? அறுபது நிமிஷத்துக்கு முன்னூத்தி அறுபது டிகிரி வரும். அதனால ஒரு ஒரு நிமிஷம்னா எப்பவுமே ஆறு டிகிரின்னு சொல்லிடுங்க. இப்போ நமக்கு எத்தனை நிமிஷங்க கம்மியா இருக்கு? ஐம்பத்தஞ்சு நிமிஷம். டோட்டலா அறுபது நிமிஷத்துக்கு போயிட்டு இருக்கோம். ஆனா இப்போ முள்ளு பெரிய முள்ளு எத்தனை நிமிஷம் தான் சுத்தி இருக்கு? ஐம்பத்தஞ்சு நிமிஷம் தான் சுத்தி இருக்கு. அஞ்சு நிமிஷம்ன்றது கம்மியா இருக்கு. அப்ப அந்த அஞ்சு இன்ட்டு ஆறு பெருக்கிங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்ன்ற ஆறு டிகிரியா? அப்ப அஞ்சு இன்ட்டு ஆறு முப்பது டிகிரி கம்மியா சுத்தி இருக்கும். அப்ப ஆன்சர் முன்னூத்தி அறுபதுல முப்பது போச்சுன்னா என்னங்க? முன்னூத்தி முப்பது. ஸோ ஆன்சர் முன்னூத்தி முப்பது. எல்லாரும் யோசிப்பீங்க, அஞ்சு நிமிஷம் தானே கம்மியா ஓடி இருக்கு, அப்போ முன்னூத்தி ஐம்பத்தி அஞ்சுன்னு யாராவது போட்டிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் போடாதீங்க, அதெல்லாம் தப்புங்க. ஓகேங்களா? கணக்கு தெரிஞ்சுட்டு போடுங்க. தந்தை மகனின் வயதை போன்று நான்கு மடங்கானவர். அப்போ ஃபாதர் வந்து சன்னை விட நான்கு வயதானவர் இன்டு ஃபோர். ஓகேங்களா? ஐந்து வருடம் கழித்து, நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, அஞ்சு வருடம் கழித்து அவர்களின் விகிதம் த்ரீ is to ஒன்னா இருக்கு. ஓகேங்களா? ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு இந்த கணக்கை எப்படி வேணா போடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ ரேஷியோ வந்து பாருங்க, இவங்க ஃபோர் is to ஒன்னு வச்சுக்கோங்க. இவங்க ஒரு வயசு இருந்தா இவங்க நாலு வயசு இருப்பார். அப்போ ஃபோர் is to ஒன்னு வச்சுக்கோங்க. அஞ்சு வருஷம் கழிச்சு ரேஷியோ என்னவா மாறுது? த்ரீ is to ஒன்னா மாறுது. இப்போ இதுக்கு நான் ஒரு சால்விங் மெத்தட் சொல்றேன், அதை நீங்க தான் சால்வ் பண்ண போறீங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ரேஷியோ ஃபோர் is to ஒன்னா இருக்கு, அஞ்சு வருஷம் கழிச்சு ரேஷியோ த்ரீ is to ஒன்னா இருக்கு. அப்போ four x plus five x plus five is equal to three by one. அதாவது அப்பா ரேஷியோ நாலு நாலுல இருக்கு. ஸோ அதோட அஞ்சு வயசை கூட்டினா ரேஷியோ என்னவா மாறுது? மூணு வருது. பையன் ரேஷியோ ஒன்னா இருக்கா? ஒன்னு தான் நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். ஸோ அஞ்சு வருஷம் கழிச்சு பையன் ரேஷியோ ஒன்னா இருக்கு. அப்போ இந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ணி எக்ஸின் மதிப்பை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ஈஸி. ஆனால் இதை நான் ஆப்ஷன்லேயே உங்களுக்கு வேணா கற்றுக் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் பாருங்க, தந்தையின் தற்போதைய வயதை தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஆப்ஷன்ல இருக்க நாலு ஆப்ஷன்ல தந்தையினுடைய தற்போதைய வயது ஏதோ ஒன்று இருக்கு. ஓகேங்களா? ஏதோ ஒரு ஆப்ஷன் தற்போதைய வயதா இருக்கு. அப்போ அஞ்சு வருஷம் கழிச்சு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு அப்பா ரேஷியோ என்ன? த்ரீல இருக்கும், த்ரீல இருக்கும். அப்போ இந்த நம்பரோட அஞ்சை கூட்டணும்னு வச்சுக்கோங்க. அந்த நம்பர் எதால வகுப்படணும்? மூணால வகுப்படணும். அப்படி மூணால வகுப்படலைன்னா அது ஆப்ஷன் இல்லை. இப்போ ஏ ஆப்ஷன் எடுத்துக்கோங்க, முப்பத்தஞ்சு. அப்பாக்கு இப்போ முப்பத்தஞ்சு வருஷம்னா அஞ்சு வருஷம் கழிச்சு நாற்பது. நாற்பது மூணால் வகுப்படுமா? படாது. ஸோ ஏ ஆப்ஷன் ஆன்சர் இல்லை. பி ஆப்ஷன் நாற்பத்தி அஞ்சு, அஞ்சை கூட்டுங்க, நாற்பத்தஞ்சோட அஞ்சு கூட்டினா என்ன வருது? ஐம்பது. ஐம்பது மூணால் வகுப்படுமா? படாது. அப்போ பி ஆப்ஷன் ஆன்சர் இல்லை. சி ஆப்ஷன் எடுத்துக்கோங்க, நாற்பது. நாற்பது பிளஸ் அஞ்சு நாற்பத்தஞ்சு. நாற்பத்தஞ்சு மூணால் வகுப்படுமா? வகுப்படும். இது ஆன்சரா இருக்க வாய்ப்பு இருக்கு. லாஸ்ட் டி ஆப்ஷனும் செக் பண்ணிடலாம். டி ஆப்ஷன் எடுத்துக்கோங்க, ஐம்பது. ஐம்பது பிளஸ் அஞ்சு ஐம்பத்தஞ்சு. ஐம்பத்தஞ்சு மூணால் வகுப்படுமா? வகுப்படாது. ஸோ டி ஆப்ஷன் ஆன்சர் இல்லை. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் சி. ஸோ இப்படி போயிட்டு எக்ஸ் மதிப்பை கண்டுபிடிச்சி அப்பா அதில் சப்ஸ்டியூட் பண்ணிங்க. அந்த எக்ஸின் மதிப்பை எடுத்துட்டு போய் இந்த ஃபோர் எக்ஸ்ல சப்ஸ்டியூட் பண்ண ஆன்சர் வந்துடும். கண்டிப்பாக எக்ஸின் மதிப்பு டென்னு வரும். பாருங்க, எக்ஸின் மதிப்பு டென்னு வரும். அதை எடுத்துன்னு போய் ஃபோர்ல மல்டிப்ளை பண்ணால் ஃபோர் இன்டூ டென் ஃபார்ட்டி.
இதை நீங்கள் ஆப்ஷன் வச்சு எலிமினேட் பண்ணிட்டு போயிடலாம். ரூபாய் நானூற்றி அறுபது, அதாவது நானூற்றி அறுபது ரூபாயை வந்து என்ன ரேஷியோல ஸ்பிளிட் பண்றாங்கன்னா தேர்ட்டீன் is to செவன்ல ஸ்பிளிட் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா சிறிய பங்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சிறிய பங்கு இது ரெண்டுத்துல எதுங்க சின்ன நம்பர்? செவன் தான். அப்ப அந்த சிறிய பங்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த எப்படி போடலாம்னா thirteen x plus seven x is equal to four sixty. இப்பயும் நீங்க எக்ஸின் மதிப்பை கண்டுபிடிக்கலாம். ஸோ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி டுவெண்ட்டி எக்ஸ்ன்னு கண்டுபிடிச்சி ஃபோர் சிக்ஸ்டி, திருப்பி x is equal to four sixty divided by twenty, ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் பண்ணி இதை அடித்து எக்ஸின் மதிப்பு இருபத்தி மூணுன்னு கண்டுபிடிச்சி அதை எடுத்துகிட்டு போய் ஏழு கூட மல்டிப்ளை பண்ணி கண்டுபிடிக்கலாம். இதெல்லாம் ஒரு லாங் ப்ராசஸ். இப்போ ஏழுன்னு சொல்லியிருக்கானா எந்த நம்பர் ஏழால் அடிப்படுதோ அதுதான் ஆன்சர். நூற்றம்பத்தி ஏழு ஏழால் அடிபடுமா? பாருங்க, நூற்றம்பத்தி ஏழு ஏழால் அடிபடாது. ஒன் நைன்டி ஃபைவ் ஏழால் அடிபடுமா? ஒன் நைன்டி ஃபைவ் சாரி நூற்றம்பத்தி ஏழு ஏழால் அடிபடாது. ஒன் நைன்டி ஃபைவ் ஏழால் அடிபடுமானா பதினாலு பதினாலு ஐம்பத்தஞ்சு வராது கண்டிப்பாக இதுவும். ஸோ ஒன் சிக்ஸ்டி த்ரீ ஏழால் அடிபடுமானா fourteen two times twenty three வராது. ஒன் சிக்ஸ்டி ஒன் ஏழால் அடிபடுமானா அவன் வரும், fourteen and twenty one. So இது டுவெண்ட்டி த்ரீ டைம்ஸ் வரும். So answer is one sixty one. ஓகேங்களா? ஸோ முடிஞ்சிருச்சு. அடுத்தது இருபத்தி ஓராவது கேள்வி. ஒரு வெண்படத்தில் ஒரு வெண்படத்தில் ஏ ஹாக்கி, இந்த ஏ இருக்கு இல்லைங்க, இது வந்து என்ன கேம்னு பார்த்தீங்கன்னா ஹாக்கி. இந்த பி வந்து என்ன கேம்னு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட். சி வந்து என்ன கேம்னு பார்த்தீங்கன்னா ஸ்குவாஷ். ஓகேங்களா? ஸ்குவாஷ். உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா? ஸ்குவாஷ் பிளேயர்ஸ் யாராவது ரெண்டு பேர் பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஒரு முக்கியமான கேம், நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய பேர் நிறைய விளையாடிட்டு இருக்காங்க, ஆனால் நிறைய பேருக்கு தெரியல. ஸோ தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்மள என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, இதெல்லாம் இந்த கேமை குறிக்குது எனில் எத்தனை பேர் குறைந்தது ஒரு விளையாட்டையாவது விளையாடுறாங்க? அட்லீஸ்ட் அவன் சொல்லியிருக்கிறது என்ன, அட்லீஸ்ட் ஒரு கேமாவது விளையாடணும், குறைந்தது ஒரு கேமாவது விளையாடணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அட்லீஸ்ட் ஒரு கேமாவது விளையாடணும். ரெண்டு கேம் விளையாடினாலும் பரவாயில்ல, மூணு கேம் விளையாடினாலும் பரவாயில்ல, ஆனா அட்லீஸ்ட் ஒரு கேமாவது விளையாடணும்னா இருக்கிற எல்லா நம்பரையுமே கூட்டிடணும். புரியுதுங்களா? இங்க இருக்கிற எல்லா நம்பரையுமே கூட்டணும். எல்லா நம்பரையுமே கூட்டினா என்ன விடைன்னு பார்த்தீங்கன்னா முப்பது. ஓகேங்களா? அடுத்தது தவறான படத்தை தேர்ந்தெடு. இந்த தவறான படம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே பார்த்தோன்னே சொல்லிட்டு இருப்பீங்க, ஏ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா இருக்குடா, இதுதான்டா நீளமா இருக்கு, ஸோ அதுதான் இதுதான் ஆன்சரா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா ஓகே குட். ஆனா இதெல்லாம் ஸ்ட்ரைட்டா இருக்கு, சி ஆப்ஷன்ல பாரு இதுதான் ஏதோ கோணிட்டு இருக்கு, அப்ப இதுதான் ஆப்ஷன் சொல்லியிருந்தீங்கன்னா நீங்க தப்பு. ஏன்னா எல்லா படமுமே தொண்ணூறு டிகிரியில இருக்கு. இதோட மதிப்பு என்ன? தொண்ணூறு டிகிரி. இதோட மதிப்பும் தொண்ணூறு டிகிரி. இதோட மதிப்பும் கிராஸ்ல இருந்தாலும் இந்த அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு டிகிரி. ஆனா இது மட்டும் தான் எவ்வளவு டிகிரியில இருக்கு? நூத்தி எண்பது டிகிரியில இருக்கு. So answer option is D. ஓகேங்களா? இருபத்தி மூன்றாவது கேள்வி, கண் நெற்றி முகம் இதற்கான வெண்படத்தை வரைய சொல்லியிருக்காங்க. ஸோ கண் நெற்றி முகத்திற்கான வெண்படத்தை வரையணும்னா கண்ணும் சரி முகமும் நெற்றியும் சரி எதுல தான் இருக்கும்? முகத்துல தான் இருக்கும். அப்ப வெளியில இருக்கிற படம் முகம், உள்ள இருக்கிற ரெண்டுமே கண் ஒண்ணு நெற்றி ஒண்ணு. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் ஆப்ஷன் is C. அடுத்தது twenty fourth question, if Ireland is written as, okay எழுதிடலாம் ஃபர்ஸ்ட். அயர்லாண்டை என்னன்னு எழுதியிருக்காங்கன்னா என்னன்னு எழுதியிருக்காங்கன்னா nine one eight five One two one fourteen four. Okay, நான் ஏன் இப்படி சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே அதனுடைய நம்பர். ஐ வந்து ஒன்பதாவது லெட்டர், ஆர் பதினெட்டாவது லெட்டர் ஏபிசிடியில், இ ஃபிஃப்த் லெட்டர், எல் பன்னெண்டாவது letter, A first letter, N fourteenth letter and T fourth letter. So அப்போ எகிப்து எப்படி எழுதியிருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இ அஞ்சாவது லெட்டர், ஏழாவது லெட்டர், இருபத்தஞ்சாவது லெட்டர், பி வந்து பதினாறாவது லெட்டர், டி இருபதாவது letter. So five seven two five five seven two five one six two zero. Answer option is B. Okay, good. அடுத்தது மிக முக்கியமான கொஸ்டின். இந்த மாதிரி கொஸ்டின்ஸும் இனிமேல் கேட்கலாம் எக்ஸாம்ஸ்ல மாடல்லாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒரு வரிசை கொடுத்துருக்கான். என்னன்னா nine star five A hash two dollar at four three B and D seven. Okay, இந்த வரிசையில கொடுக்கப்பட்டுள்ள வரிசையில் முதல் பாதியை தலைகீழாக மாற்றுங்கள். அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் தலைகீழாக மாற்ற சொல்றாங்க. முதல்ல அப்ப இதுல எத்தனை எழுத்து இருக்குன்னு எண்ணிடுங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு. பதினாலு இருக்குன்னா முதல் பாதினா ஏழு லெட்டர். அப்போ இந்த டாலர் வெறியும் தான் ஏழு லெட்டர் வருது. இதை தலைகீழாக எழுத சொல்றோம். அப்ப திருப்பி எழுதிருங்க. டாலர் ரெண்டு ஆஷ் ஏ ஐந்து ஸ்டார் ஒன்பது. மிச்சம் இருக்கிறதெல்லாம் அப்படியே எழுதிடுறேன். At four three B and D seven. இப்போ எழுதிட்ட உடனே புதிய வரிசை. இப்போ எனக்கு இதுதான் புதிய வரிசை. இது ஓல்ட் ஆயிடுச்சு, இது நியூ ஆயிடுச்சு. இந்த புதிய வரிசையில் இரண்டின் வலது பக்கம் எத்தனை எண்கள் உள்ளன? இரண்டினுடைய வலது பக்கம் பார்த்தீங்கன்னா இதுதான், இதுதான் இரண்டினுடைய வலது பக்கம். இப்படி போனா வலது, இரண்டுக்கு இப்படி போனா இடது. ஸோ எத்தனை எண்கள்னு கேட்டிருக்கான். மொத்த எலமெண்ட்டையும் அவன் கேட்கல, எத்தனை எண்கள் மட்டும் தான் கேட்டிருக்கான். ஒரு எண், இரண்டாவது எண், மூன்றாவது எண், நான்காவது எண், ஐந்தாவது எண். அப்ப ஐந்து எண்கள் இருக்கிறது. Answer option is A. முடிந்ததா? ஓகேங்களா? புரிஞ்சுச்சா? ஸோ எப்படின்னு ஸோ இந்த மாதிரியும் புது மாடல் கொஷின்ஸ்லாம் வரலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும். ஸோ எங்களை தேடி இதுமாதிரி நீங்க வராதீங்க, உங்களை தேடி நாங்கள் வரணும்னா எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு போங்க. எங்க வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? Thank you.